வணக்கம். தமிழொலியின் காலைநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். தபால் மூல வாக்களிப்பின் இரண்டாம் நாள் இன்று நடைபெறுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு இன்று இரண்டாவது நாளாக நடைபெறுகின்றது. இந்நிலையில் அரசு நிறுவனங்கள், போலீஸ், முப்படை, பாடசாலை, கூட்டுத்தாபனங்கள் மற்றும் நீதிச்சட்ட நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களிலிருந்தும் தபால் மூல வாக்காளர்கள் இன்றும் ஏப்ரல் 28 மற்றும் 29 ஆகிய தேதிகளிலும் தபால் வாக்களை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை தபால் மூல வாக்களிப்புக்காக வழங்கப்பட்டுள்ள காலம் மீண்டும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீ தலதா வழிபாட்டுடன் இணைந்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்படும் முறையான கழிவு அகற்றல் நடவடிக்கை இடம்பெற்றது. ஸ்ரீ தலதா வழிபாட்டுடன் இணைந்ததாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட முறையான கழிவகற்றல் நடவடிக்கை நேற்று நாள் முழுவதும் தலதா யாத்திரைக்கான 3 பிரவேச பாதைகள் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளை மையமாக கொண்டு நடைபெற்றது. இதற்கு கிளீன் ஸ்ரீலங்கா செயலக அதிகாரிகளும் இளைஞர்கள் மற்றும் சிரேஷ்ட பிரஜைகளை கொண்ட பல தன்னார்வ குழுக்களும் தமது பங்களிப்பை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது. கழிவுகளை முறையாக அகற்றுவதற்கான மனப்பான்மையை மக்களிடையே ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தை விளக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த திட்டத்தை வெற்றிகரமாக பொதுமக்களின் ஆதரவு குறைவின்றி கிடைத்தது. இது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டது. தலதா வழிபாட்டுடன் இணைந்ததாக வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகையை மையமாக கொண்டு கடந்த சில நாட்களாக கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் செயற்படுத்தப்பட்டது. கழிவுகள் இல்லாத சூழலை உருவாக்குவதற்கும் கழிவுகளை முறையாக அகற்றும் நல்ல பழக்கத்தை வளர்ப்பதற்கும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
பரிசுத்த பாப்பரசரின் மறைவு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸின் மறைவு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இரங்கல் தெரிவித்துள்ளார். நேற்று பிற்பகல் வத்திக்கான் தூதரத்துக்கு சென்ற ஜனாதிபதியை இலங்கைக்கான வத்திக்கான் அப்போஸ்தலிக்க பிரதிநிதி பேராயர் பிரையன் உதைக்வே ஆண்டகை வரவேற்றார். அதன் பின்னர் பேராயருடன் சிறிது நேரம் உரையாடிய ஜனாதிபதி அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் புத்தகத்தில் குறிப்பொன்றை பதிவு செய்தார். அத்துடன் நித்திய இளைப்பாறிய பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸுக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் இலங்கை அரசாங்கத்தினதும் மக்களினதும் இரங்கலை ஜனாதிபதி தெரிவித்தார். முல்லைத்தீவு மாங்குளம் போதி கனிவடி அகற்றும் பணிகளை அமைச்சர் அனுர கருணாதிலக்க குழுவினர் பார்வையிட்டனர். முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போதியில் இடம்பெற்று வரும் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணிகளை அமைச்சர் அனுர கருணாதிலக்க குழுவினர் பார்வையிட்டனர். நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் பிரதியமைச்சர் சரத், அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரட்ன உள்ளிட்டவர்கள் கனிவெடி அகற்றும் பணியில் ஈடுபடும் நிறுவனத்தின் பிரதிநிதிகளுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். நேற்று காலை மாங்குளம் முல்லைத்தீவு வீதியில் டேஷ் மனிதநேய கன்னிவெடி அகற்றும் பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு சென்ற அமைச்சர் குழுவினர் டேஷ் மற்றும் ஹலோட்ரஸ் குழுவினர், இராணுவத்தினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கியதாக கலந்துரையாடலிலும் ஈடுபட்டனர். உள்ளூராட்சி சபை தேர்தல் அஞ்சல் வாக்கெண்ணும் அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயலமர்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் அஞ்சல் வாக்கெண்ணும் அலுவலர்களுக்கான முன்னாயத்த செயலமர்வு யாழ்ப்பாண மாவட்ட பதில் அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மானா பிரதீபன் தலைமையில் நேற்று மாவட்ட சில கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. தலைமை உரையாற்றிய தெரிவத்தாட்சி அலுவலர் வாக்கெண்ணும் செயற்பாடு அந்தந்த வட்டாரங்களிலேயே இடம்பெற உள்ளதாகவும் வாக்கெண்ணல் கடமைகளில் அவதானம் செலுத்தி கடமையை நேர்த்தியாகவும் வினைத்திறனாகவும் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டார். இதன்போது அஞ்சல் வாக்கெண்ணும் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களின் கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பில் உதவி தேர்தல் ஆணையாளர் இனா சசீலன் விளக்கம் அளித்தார்.
மூன்று மாகாணங்களைச் சேர்ந்த பாடசாலை மாணவர்கள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். அம்பாறை காவந்திச மத்திய கல்லூரி, பல்லாங்கொட உடகம கல்லூரி மற்றும் கம்பளை புனித ஜோசப் பெண்கள் கல்லூரி ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் நேற்று ஜனாதிபதி மாளிகையை பார்வையிட்டனர். ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் பாராளுமன்ற மக்கள் தொடர்பாடல் பிரிவு என்பன இணைந்து செயற்படுத்தும் இந்த திட்டத்தின் கீழ் பாடசாலை மாணவர்கள் தங்கள் கல்வியுடன் தொடர்புடைய ஜனாதிபதி செயலகம், ஜனாதிபதி மாளிகை, கொழும்பு துறைமுக நகரம் மற்றும் நாடாளுமன்றத்தை பார்வையிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் வரலாறு, நிறைவேற்று அதிகாரத்தின் வகிபாகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி குறித்து அந்த பாடசாலைகளின் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தெளிவுபடுத்தும் திட்டமும் இதனுடன் இணைந்ததாக செயற்படுத்தப்படுகிறது. அத்துடன் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்ததாக பாடசாலைகளுக்கு பெறுமதியான தாவரங்களும் நூலகங்களுக்கு மதிப்புமிக்க நூல்களும் நன்கொடையாக வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் KMN Kumar Singh, ஜனாதிபதியின் சட்ட ஆலோசகர் JM Vijayabandara, முப்படை ஒருங்கிணைப்பு பணிப்பாளர் ஆஸ்ரீ காலகே, உதவி பணிப்பாளர் நதீக தங்குல்ல மற்றும் வருகை தந்த பாடசாலைகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்கள் பங்கேற்றனர். சர்வதேச நாணய நிதிய நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையின் நான்காவது மதிப்பாய்வு குறித்து இந்த வாரத்திற்குள் பணியாளர்கள் மட்ட உடன்பாட்டை எட்ட முடியும் என பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் இலங்கையின் நான்காவது மதிப்பாய்வு குறித்து இந்த வாரத்திற்குள் பணியாளர்கள் மட்ட உடன்பாட்டை எட்ட முடியும் என்று தொழில் அமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், தற்போது அமெரிக்காவினால் உலக நாடுகள் மீது விதிக்கப்பட்டுள்ள பரஸ்பர வரி கொள்கையின் மூலம் உருவாக்கக்கூடிய புதிய உலகளாவிய பொருளாதார நிலைமைகள் குறித்தும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்டார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாணம் மாநகர வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு நேற்று இடம்பெற்றது. உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் 6ஆம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் யாழ்ப்பாணம் மாநகர வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபன வெளியீடு நேற்று இடம்பெற்றது. இதுகுறித்து நடாத்தப்பட்ட ஊடக சந்திப்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான நானா ஸ்ரீகாந்தா, செல்வராசா கஜேந்திரன், MK Sivajilingam, வேட்பாளர் தீபன் திலீசன் ஆகியோர் பங்கேற்றனர்.
கடந்த காலங்களிலே யாழ் மாநகர சபையை அபிவிருத்தி செய்வதற்காக 55 மில்லியன் US dollar ஒதுக்கப்பட்டு செலவழிக்கப்பட்டிருந்த நிலையிலே அந்த நகர திட்டமிடல் விடயத்திலே வடிகால் அமைப்பு விடயத்திலே பாரிய ஒரு முறையற்ற செயற்பாடுகள் அங்கே நடைபெற்று அதன் மூலமாக வெள்ள நீர் வடிந்தோட முடியாத பல பிரதேசங்கள் இன்றும் பாதிப்பில் மூழ்கியுள்ளன. நாங்கள் சரியான நில தோற்ற தரவுகளையும் மழைவீழ்ச்சி தரவுகளையும் கொண்டு ஒரு ப்ளூ பிரிண்ட் ஒன்று தயாரித்து அதன் மூலமாக அந்த குறித்த வெள்ளங்கள் அனர்த்தங்கள் நிகழ்கின்ற அந்த பிரதேசங்களுக்குரிய வடிகால் அமைப்பு முறைகளையும் சீர் செய்ய வேண்டிய கட்டாய தேவை எங்களுக்கு ஏற்படுத்தப்படும்.
சுனாமிக்கு என்று வந்த பணத்திலே தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்லேயே போட்டவர் தான் இந்த மஹிந்த ராஜபக்ச. பின்னர் பிரச்சனைகள் வந்த பின்னர் தான் அதிலிருந்து அவர் வெளியிலே வந்தார். அதற்கு ஆதரவாக நின்றவர்கள், அவரை காப்பாற்றுவதற்கு நின்றவர்கள் ஜேவிபி. எங்கட மக்களுக்கு அழிவு இன்றைக்கும் அந்த அழிந்தவர்களுக்கு இன்னும் வீடமைப்புகள் அல்லது உரிய நிவாரணங்கள் கிடைக்கவில்லை. அது தமிழ் முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும். இந்த பின்னணியிலே தான் பீட்டோம்சை அவர்கள் சுனாமிக்கு பின்னரானதை எதிர்த்தார்கள். அதே போல ஒரு தீர்வு திட்டத்தை, ISGA என்ற தீர்வு திட்டத்தை எதிர்த்து செயற்பட விடாமல் செய்தார்கள். இதுக்கு அது எல்லாத்துக்கும் மேலாக வடக்கு கிழக்கு இணைப்பு, இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருந்த தற்காலிக இணைப்பை கூட நீதிமன்ற நடவடிக்கை மூலம் ஜேவிபியினர் முறியடித்தார்.
நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க கிளிநொச்சி மாவட்டத்துக்கு விஜயம் செய்தார். கடந்த நல்லாட்சி அரசாங்கத்தில் வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் ஆரம்பிக்கப்பட்ட வீட்டுத் திட்டங்களை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க மற்றும் பிரதி அமைச்சர் DP Sarath ஆகியோர் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் மாவட்ட பதில் அரசாங்க அதிபரை சந்தித்தனர். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில் இவ்வாறு குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்டத்தின் மீள்குடியேற்றம் மற்றும் அதுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியின் முன்னேற்றம், அறிவியல் நகரின் அபிவிருத்தி, மாவட்டத்தின் குடிநீர் விநியோகம் உள்ளிட்ட விடயங்களை அமைச்சர் கேட்டறிந்து கொண்டார். இந்த விஜயத்தில் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட அமைச்சு அதிகாரிகள் இணைந்து கொண்டனர்.
නිවාස අවශ්‍යතාවය තියෙනවා. විවිධ රජයන් විවිධ ව්‍යාපෘති ආරම්භ කරත් මේ ව්‍යාපෘති සම්පූර්ණ වෙලා නැහැ. එතකොට විශේෂයෙන් අපිට මතකයි පහුගිය අයවැයෙන් ජනාධිපතිවරයා මුදල් ඇමතිවරයා හැටියට මේ යුද්ධයේ නවතැන් වෙච්ච ජනතාවට මිලියන 1000ක් ඒ ජනතාව.
இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.